மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் TJ Sankar. இன்றைக்கு ஒரு புதுமையான வீடியோ, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடம் சம்பந்தமானது. அதுவும் குறிப்பாக எனது கிராமத்தில் நாங்கள் படித்த அரசு பள்ளி சம்பந்தமானது. பொதுவாக 1960, 70, ஈவன் 80இன் துவக்கத்தில் கூட படித்தவர்கள் பெரும்பான்மையாக அரசு பள்ளிகளில் தான் படித்திருப்பாங்க. அப்படி அரசு பள்ளியில் படித்தவர்கள் தற்போது ஓய்வு பெறுவார்கள், ஓய்வு பெற்றிருப்பார்கள். இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு ஓய்வு பெற இருப்பாங்க. அரசு பள்ளியில் படித்து பல்வேறு அரசு துறைகளில் தனியார் மிக உயர்ந்த பதவிகளில் வகித்து அவர்கள் வந்து அவர்களுடைய பணிக்காலத்தை முடித்திருப்பாங்க. பணிக்காலத்தை முடித்தவங்க அவங்க அவங்களுடைய மகனை மகளை ஒரு அரசு பள்ளியிலோ, அது இருக்க வாய்ப்பு குறைவு, தனியார் பள்ளியில் படிக்க வச்சு வேறு ஐஐடிலாம் படிக்க வச்சு டாக்டராக இன்ஜினியராக ஐடி துறையில பல்வேறு வெளிநாடுகளில் சென்று படித்திருக்கக்கூடிய அந்த குடும்பமாக இப்பொழுது இருக்கும். நான் எதை சொல்ல வரேன்னா, அரசு பள்ளியில் படித்தவர்கள் தான் முதல் 60களிலே 70களிலே 50, 60, 70, ஈவன் 80இன் துவக்கத்தில் கூட அரசு பள்ளிகளில் படித்தவர்களின் குழந்தைகள் தான், வாரிசுகள் தான் இன்றைக்கு வறுமை ஒழிந்து முழுமையான கல்வியை கற்று அவர்கள் அடுத்த கட்ட தலைமுறையை சிறந்த தலைமுறையாக வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அதுக்கு ஆணிவேராக இருந்தது அரசு பள்ளிகள் என்று சொல்லுகின்ற காணொலி இது. அது மற்ற இது பொதுவாக அனைவருக்குமே பொருந்தும். அனைவருக்கும் பொருந்தும் என்ற விஷயத்தை எனது வீடியோ எனது சொந்த நிகழ்விலிருந்து சொந்த வாழ்க்கையிலிருந்து சொல்லுகின்ற காணொலியாக இதை பார்க்கணும். எனது சொந்த ஊர் செங்கல்பட்டிலிருந்து அப்படியே ஒரு 4 கிலோமீட்டர் போனீங்கன்னா திம்மாவரம் பழத்தோட்டம், பழத்தோட்டத்துக்கு லெப்ட்ல கட் பண்ணா ஒரு பாலாற்றங்கரையை தாண்டி ஒரு பைக்ல போனா 3 நிமிஷம், நடந்து போனா ஒரு 10-12 நிமிஷத்துல ஒரக்காட்டுப்பேட்டை என்ற ஒரு கிராமம். அந்த ஒரக்காட்டுப்பேட்டை என்ற கிராமத்துல ஒரு அரசினர் பள்ளி இருக்கு. அந்த பள்ளியில எங்க குடும்பத்தில் 4 + 4 8 பேர், 8 பேரும் அந்த பள்ளியில் படித்தவர்கள் தான். நான் மட்டும் தான் 5 ஒரு சின்ன ஸ்கூல்ல படித்தேன். அதுக்கப்புறம் அது பெரிய ஸ்கூலா மாறிச்சுன்னு வச்சுங்களேன். அந்த 8 பேரும் அங்கே இருக்கக்கூடிய அரசினர் பள்ளியில் தான் படித்தார்கள். இந்த எனது இந்த வாழ்க்கை என்பது அநேகமாக இந்த வீடியோவை பார்க்கின்ற பெரும்பான்மை 99% தமிழக மக்களுக்கு பொருந்தும். ஏன்னா அவர்கள் அனைவருமே அரசு பள்ளியில் படித்துத்தான் தனது ஆணி வேரை அங்கிருந்து தான் துவங்கியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு சல்லி வேறாக இருக்கக்கூடிய தனது மகன் மகள் அவர்களுடைய படிப்பு வேலை எல்லாம் தனியார் கல்வியோ தனியார் கல்லூரியோ அப்படி போயிருக்குன்னு வச்சுங்களேன். ஆனால் ஆணி வேரை அளித்தது, முகவரியை அளித்தது, நமது வறுமை ஒழிந்து மிக உயர்ந்த எதிர்காலத்தை, வெளிச்சமான ஒரு எதிர்காலத்தை நமக்கு அளித்தது அரசு பள்ளிக்கூடம், அரசினர் பள்ளி என்பதை நாம் மறந்துவிட இயலாது. அந்த வகையில தான் அந்த ஒரக்காட்டுப்பேட்டை என்ற அந்த பள்ளியில நாங்கெல்லாம் படித்தோம். நீண்ட நாட்களாக எனக்கு ஒரு எண்ணம் இருந்தது. அந்த எண்ணம் என்னன்னா, எங்க குடும்பம் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அந்த படித்து முடித்த எல்லாருமே சென்னைக்கு புலம்பெயர்ந்து விட்டோம். இன்னைக்கு எங்க அண்ணன் பசங்க யூஎஸ்ல இருக்கிறாங்க, எங்க அக்கா பசங்க பெரிய பெரிய நிறுவனங்களில் வேலை செய்கிறார்கள், இன்னொரு அண்ணனோட பசங்க யூஎஸ்ல இருக்கிறாங்க, எல்லாருமே பிஇ படிச்சிருக்கிறாங்க, யூஎஸ்ல ஒரு பெரிய அமெரிக்க கல்லூரியில் ப்ரொஃபஸரா இருக்கிறாங்க. எல்லோரும் எல்லாமும் பெற்றிருக்கிறார்கள். 50 ஆண்டுகளுக்கு முன்பாக எங்களுக்கு வறுமையில் போராடி கொண்டிருந்த எங்களுக்கு அந்த வறுமையிலிருந்து மீள்வதற்கு ஒரே ஆதாரம் எதுன்னா அந்த அரசு பள்ளி தான். அந்த அரசு பள்ளியின் மூலமாக கிடைத்த கல்விதான் இன்றைக்கு எனக்கு பிறகு வந்திருக்கிற சந்ததியினருக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்காலத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறது என்ற உண்மையும் இன்றோடு நான் சேர்த்து பார்க்கிறேன். இது எங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கு மட்டுமல்ல, என்னை போல் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான தமிழகத்தில் இருக்கக்கூடிய பணியில் இருப்பவர்கள், அரசு பள்ளியில் படித்து பணியில் இருப்பவர்கள், பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு கூட இதுதான் இதா இருக்கும். அரசு பள்ளியில் படித்த இன்னைக்கு ஒரு நல்ல வேலைக்கு சென்ற ஒருவருடைய மகனோ மகளோ இன்னைக்கு யூஎஸ்ல, ஆஸ்திரேலியால, கனடால, ஜெர்மனில, உலக நாடுகள் முழுக்கும் சென்று இன்னைக்கு வேலை செய்யறாங்க, அங்கேயே செட்டில் ஆயிருக்கிறாங்க என்று சொன்னா அதற்கான ஆணிவேர் என்பது அரசு பள்ளி என்பதை நாம் மறந்து விட இயலாது. அப்படிப்பட்ட ஆணிவேரை, அப்படிப்பட்ட அரசு பள்ளியை தனக்கு பிறகும் இன்றும் ஏழை மக்கள் இருக்கிறார்கள், முறைசாரா தொழிலாளிகள் இருக்கிறார்கள், அவர்களுடைய வறுமை இன்னும் வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய குழந்தைகளுக்கு தனியார் பள்ளி படிக்க வைக்க வாய்ப்பு கிடையாது. அவர்கள் மாநகராட்சி பள்ளியைத்தான் நம்பியிருக்கிறார்கள், அவர்கள் அரசு பள்ளியைத்தான் நம்பியிருக்கிறார்கள். அப்படி அரசு பள்ளியை நம்பி இருக்கக்கூடிய அவர்களுக்கு அரசு பள்ளி தொடர்ந்து நடக்க வேண்டும் என்று சொன்னால், மாநகராட்சி பள்ளிகள் தொடர்ந்து நடக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பள்ளிகளின் தரம் உயர்த்தப்பட வேண்டும், அந்த பள்ளிகளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உயர்த்தப்பட வேண்டும். அப்படி நிதி கொடுத்து அரசு செய்ய முடியாத ஒரு சூழலில் அதை மூடிவிடலாம் என்று நினைக்கின்ற இந்த காலத்தில் அந்த பள்ளியின் மூலமாக பயன்பெற்றவர்கள், பலன் பெற்றவர்கள், இன்னைக்கு செல்வ செழிப்போடு இருக்கின்றவர்கள் அந்த பள்ளிக்கு நம்ம ஏதாவது செய்யணும் என்ற நீண்ட நாட்கள் ஒரு எண்ணம் இருந்தது. அந்த எண்ணத்தின் அடிப்படையில் அந்த பெற்றோர் ஆசிரியர் கழகத்தை அணுகி பேசிய பொழுது கடைசியில் அந்த பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் தலைவராக இருந்தவரும் எனது உறவினர் பாண்டியன் தான். அந்த பாண்டியன் அவர்களை சந்தித்த பொழுது, நேர்ல வா, ஸ்கூலை வந்த பாரு, நீ படிச்ச ஸ்கூலை பாருன்னாரு. ஸ்கூலை நேர்ல போய் பார்த்த பொழுது 40 ஆண்டுகளுக்கு முன்பாக கூரை வேய்ந்த பண ஓலை போர்ந்து இருந்த அந்த பள்ளிக்கூடம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி கட்டிடமாக மாறி இருக்கிறது. ஒரு பெரிய விளையாட்டு பிளே கிரவுண்ட் இருக்கு. புதுப்பிக்கப்படாத அந்த கட்டிடமாக இருந்தது. மாணவர் கழிப்பறைக்கு மேல ரூஃப் இல்லாமல் இருந்தது. உன்னால் என்ன செய்ய முடியும் என்று கேட்டபோது, இந்த 2 ஸ்கூல் பிளாக் பெயிண்ட் அடிச்சு கொடுக்கலாம், முடிந்தா அடிச்சு கொடுங்க, இல்லை அந்த ரூஃப் போட்டு கொடுங்க, எது செய்ய முடியுமோ செய்யுங்கன்னு சொன்ன பொழுது எனக்கு இது ஒரு வாய்ப்பாக அந்த 2 ஸ்கூல் பிளாக்கும் முழுமையாக உள்ள இன்னர் அவுட்டர் எல்லாமே பெயிண்ட் அடித்து கொடுப்பதும், ரெஸ்ட் ரூமுக்கு ரூஃப் போட்டு கொடுப்பதும் எனது பொறுப்பு என்று சொன்னேன். அந்த வகையில் தான் அந்த பள்ளிக்கூடத்தினுடைய பெயிண்டிங் வேலைகள் முடிந்திருக்கிறது. அதைத்தான் இப்பொழுது நீங்க வீடியோவில் பார்ப்பீங்க. இப்ப என்னென்ன சொல்ல வரேன்னா, எனக்கு இதை ஏன் செய்யணும் என்பதுக்கு எனக்கு ஒரு அடிப்படை நோக்கம் இருக்குல்ல. அநேகமாக 10-20 ஆண்டுகளுக்கு முன்பு, 20 ஆண்டுகளுக்கு முன்பாக தங்கர் பச்சான் என்ற ஒரு இயக்குனர், தமிழ் திரைப்பட இயக்குனர், அவர் ஒரு படத்தை இயக்கியிருப்பார். படத்தின் பேர் பள்ளிக்கூடம். தனது சொந்த ஊரில் இருக்க அரசு பள்ளியில் படித்தவர்கள் உயர் பதவிகளுக்கு வெளி வெளியே டவுன் சென்னைக்கு வெளி மாநிலங்களுக்கு சென்ற பிறகு மீண்டும் அவர்கள் ஒன்று கூடுகின்ற அந்த பள்ளியினுடைய ஒரு ஆண்டு விழா அது எப்படியாக இருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய மெகா ஹிட் திரைப்படம் அது. அந்த படத்தை பார்த்த பிறகு அப்பொழுதே எனக்கு எனது எண்ணத்தின் மனதில் இட்டம் என்று ஓடிச்சு, நம்ம பழைய மாணவர்களை கூட்ட முடியுமான்றெல்லாம் சிந்தித்துக் கொண்டிருந்த காலம் அது. அப்புறம் தொழிற்சங்க பணி என்று பல்வேறு பணிகள் வேகமாக ஓடிய பிறகு அது இல்லை. இப்பொழுது கொஞ்சம் நினைத்து பார்க்க வேண்டிய நேரமாக இருக்கு. எங்க வீட்டுல எங்க அண்ணால இருந்து அக்கால எல்லாம் அங்கதான் படிச்சாங்க. அந்த பள்ளி என்பதை அந்த அந்த கிராமத்துல ஒரு 200 300 வீடுகள் இருக்கலாம் நினைக்கிறேன். அந்த கிராமத்தில் அந்த இருக்கக்கூடிய எல்லோர் வீட்டிலும் பட்டதாரிகள் இருக்கிறாங்க. அந்த கிராமத்தில் இருக்கிற பெரும்பாலும் இன்னைக்கு செங்கல்பட்டுக்கு சென்னைக்கு புலம்பெயர்ந்துட்டாங்க. இருந்தாலும் கூட அவர்கள் சொந்த அடையாளமாக அவர்களுக்கு அந்த இடத்துல ஒரு வீடு இருக்கு, இடம் இருக்கிறது. புலம்பெயர்ந்து சென்றாலும் கூட அந்த மண்ணை, தாய் மண்ணை அவர்கள் இன்றும் மதித்துக் கொண்டிருக்கிறார்கள், போற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பள்ளிக்கூடத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் நான் செய்வது போலவே, செய்ய என்ன தோன்றியது போலவே பலருக்கும் தோன்றிருக்கு. பலரும் அந்த பள்ளிக்கூடத்திற்கு ஏதோ ஒரு வகையில் உதவி செய்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த வீடியோவை நான் ஏன் சொல்றேன்னு பல கருத்துக்களை சொல்லுகின்ற பொழுது இதுதான் வாழ்க்கையின் தத்துவம், இதுதான், இதுல இருந்து யாரும் தப்பிக்க முடியாது, இது ஒரு இயல்பான ஒரு விஷயம். இந்த இயல்பான ஒரு விஷயத்தை என்பதை யாரும் மடை போட்டு தடுக்க இயலாது, உழைப்பால் மட்டுமே உயர முடியும் என்று பல கருத்துக்களை தொடர்ந்து சொல்லிட்டே வருவேன். அப்படி சொல்ற இவர் எப்படிப்பட்டவர் என்று பலருக்கும் ஒரு ஐயம் இருக்கும் இல்லையா? அந்த ஐயத்தை போக்குவதற்காகத்தான் இந்த வீடியோ. சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நபர்களில் நானும் ஒருவர் தான். இதுல இருந்து மாற்று கருத்தே கிடையாது. தன்னை விளம்பரத்தைப்படுத்திக் கொள்வதற்காக இந்த வீடியோ அல்ல. யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு சின்னதாக ஒரு பிளாஷ் வந்திருக்க செய்யணும்னு தோன்றியிருக்கும், பல்வேறு பணிகளுக்கு இடையில மறந்து கூட போயிருப்பாங்க. இந்த வீடியோ இதை பார்ப்பது மூலமாக என்னை போன்ற எண்ணற்றவர்கள் தனது சொந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த அரசு பள்ளியை, சின்ன பள்ளியை, பெரிய பள்ளி, ஏதோ ஒரு பள்ளியை தன்னை வளர்த்த அடையாளம் காட்டிய முகவரி கொடுத்த இன்று நமது வாழ்க்கையில் மிகப்பெரிய பெருக்கோடு செழிப்போடு இருப்பதற்கு காரணமாக இருந்த அரசு பள்ளியை மறந்துவிடக்கூடாது, மறக்கக்கூடாது, முகவரி அளித்த முகவரியை மறக்கக்கூடாது என்பதற்காக இந்த காணொலி உங்களுக்காக பதிவு செய்யப்படுகிறது. யோசிச்சு பாருங்களேன், இன்றைக்கு தனியார் பள்ளிகள் புற்றிச்சல் போர் வந்துருச்சு. கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகள் வந்திருக்கலாம். ஆனாலும் கூட இன்றும் அரசு பள்ளிகள் இருக்கு, மாநகராட்சி பள்ளிகள் இருக்கு. அரசு பள்ளிகளும் மாநகராட்சி பள்ளிகளும் தான் ஏழைகளின் புகலிடமாக இருக்கிறது. கிராமங்களில் கூட அரசு பள்ளிகளை நாம் பாதுகாக்காமல் போனால் அந்த கிராமங்களுக்கு அருகாமையில இன்னொரு தனியார் பள்ளி வரும். தனியார் பள்ளி வந்து அரசு பள்ளிகளை அழித்துவிடும். நடத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று அரசே முடிவு செய்யும். அப்போ அரசு பள்ளிகளை நாம் இது போன்று அந்த பள்ளியில் படித்த பழைய மாணவர்கள், வசதி உள்ளவர்கள் அந்த பள்ளிக்கு சிறப்பான கட்டமைப்பை செய்து கொடுப்பதன் மூலமாக தனியார் பள்ளிகளை விட மேலான கல்வித்தரத்தை இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அந்த அரசு பள்ளிகளுக்கு கொடுப்பதன் மூலமாக அரசு பள்ளியில் எண்ணற்ற மாணவர்கள் வந்து படிப்பாங்க. அதிகமான மாணவர்கள் படிக்கின்ற பொழுது அரசு பள்ளியை மூட வேண்டிய நிர்பந்தமோ அவசியமோ அரசுக்கு ஏற்படாது. அரசு நிதி தரும் என்று பார்த்திராமல் நம்மாலான சில உதவிகளை பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் மூலமாக அந்த அரசு பள்ளிகளுக்கு செய்வதன் மூலமாக அரசு பள்ளிகளை மீட்டெடுக்க முடியும். அரசு பள்ளி மாணவர்களை நமது அடுத்த தலைமுறையை புதியதோர் உலகம் செய்வதற்கு ஊக்குவிக்க முடியும் என்பதற்காக சொல்லக்கூடிய காணொலி இது. இந்த காணொலியை பார்க்கின்ற உங்களை போன்ற எண்ணற்றவர்கள், நூற்றுக்கணக்கான லட்சக்கணக்கான தமிழக இளைஞர்கள் படித்து வேலை செய்து ஓய்வு பெற்ற முன்னோர்கள், என்னோட மூத்தவர்களா இருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ பழைய நினைவுகளை ஏற்படுத்தும் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு அந்த பழைய நினைவுகளை ஏற்படுத்தியிருந்தால் நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த செயலை பார்த்து நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க என்பதையெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அரசு பள்ளிகளே ஒரு ஆதாரமானது. அரசு பள்ளிகள் தான் ஏழைகளை உயர்த்தக்கூட வல்லமை படைத்தது. அரசு பள்ளிகளை ஏளனமாக பார்ப்பது என்பது நமது எதிர்கால சந்ததியை அப்படி ஏளனமாக பார்த்து ஓரம் கட்டிவிட தோன்றுகின்ற செயலுக்கு இணையானது என்பதையெல்லாம் மனதில் கொண்டு அரசு பள்ளிகளை பாதுகாப்பதற்காக நீங்களும் உதவி செய்திட வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்து மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். அன்டில் then பாய். நான் உங்கள் TJ Sankar. நன்றி, வணக்கம்.
கொட்டு வச்ச வாத்தியாரை தொட்டு வணங்கலாம். முட்டி போட்டு நின்ன இடத்தை முத்தம் கொடுக்கலாம். பள்ளிக்கூடத்தில் சொன்ன பாடத்தில் இந்த உலகத்தை நாம் அறிந்தோம். அன்னை மடியென நம்மை தாங்கிய இந்த பள்ளியை ஏன் மறந்தோம்?